Hello viewers, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் அப்படின்னு சொன்னாலே ஒரு காலத்தில் லக்ஷ்மி மில்ஸு, மருதமலை இங்கெல்லாம் வந்து போயிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் அதே மாதிரி இன்றைக்கி ட்ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரோட ஒரு ஐகானிக் ஸ்பாட்டான ஒரு இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசா யோகா மையம். இங்கே தான் நம்ம வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி வந்து பெரிய மலை இருக்குது. அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆதியோகி சிலை வந்து தெரியுதா? ஸோ நம்ம அப்படியே வந்து பக்கத்தில் போய் காமிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி ஈசாவில் அப்படி என்ன தான் வந்து இருக்குது அப்படின்றத பற்றி ஃபுல்லாக வந்து இந்த vlogல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று ஒன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, பாஸ் பண்ணிக்கோ. நம்ம வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாயந்தரம் ஒரு நாலு மணி இருக்கும். நாலு மணிக்கே இவ்வளோ வெயில் அடிக்குது. கிட்டத்தட்ட ஈவினிங் ஆயிடுச்சு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா வெயில் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. கிளாஸ் போடலை அப்படின்னு சொன்னால் எதுவுமே பார்க்க முடியாது, கண்ணை உஞ்சி போகும், அப்படி இருக்குது வெயில். அவ்வளோ வெயில் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த பாருங்கள், செமையாக இருக்குல்ல அந்த மலை வந்து பார்க்குறதுக்கு. இந்த வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈசா யோகா மையம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு கிரவுண்டு அந்த இடத்துல தான் இங்கே அமைச்சிருக்கிறாங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு ஃபுல்லாக வந்து நைட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ப்ரோக்ராம் நடக்கும். இந்த இடத்துல நீங்கள் பார்க்குற இந்த கிரவுண்டு கிட்ட தான் வந்து இந்த ஆதியோகி சிலை இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஃபுல்லாக வந்து ப்ரோக்ராம் நடக்கும். ஸோ நம்ம வந்து ஈவினிங் வந்துட்டோம். அதனால் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வந்து சப்போஸ் இந்த மாதிரி மத்தியானம் டைமோ இல்லை ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா முதல்ல வந்து நீங்கள் இந்த ஆதியோகி சிலைக்கு வந்து வராமல் அந்த பக்கம் சர்ப்பவாசல் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அங்கே போனீங்கன்னா தியானலிங்கம், அப்புறம் வந்து பைரவி சாமியோட இது இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. அதை முடிச்சுட்டு வரும்போது கிட்டத்தட்ட வந்து சன்செட் ஆகிடும். அப்புறம் வந்து ஈவினிங் நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும் இந்த இடங்கள் வந்து பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம இப்போது அங்கே தான் முதல்ல போக போகிறோம். வண்டியை வந்து இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் போயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மாட்டு வண்டி சர்வீஸும் இருக்குது, அதுலேயும் வந்து போகலாம். இல்லை நடந்து போகிறதா இருந்தாலும் போகலாம்.
This is Adiyogi statue on the Adiyogi back side, five hundred meters from Adiyogi.
So பார்க்க வேண்டிய இடங்கள்,
So inside the ashram you will get.
Timing, Linga Bhairavi, Suryakunda, Chandrakunda. So அதெல்லாம் என்னன்றதை உள்ளே போய் ஒன்று நான் பார்க்கலாம். என்ன கிஃப்ட் ஐட்டங்கள் வாங்குறதுக்கான கடைங்க.
Adiyogi store, அவரோட பிரிண்ட் பண்ண டிஷர்ட்ஸ் எல்லாம் வந்து இங்கே வாங்கலாம். வந்து ஃபுட் கோர்ட்டு இது வந்து புதுசாக திறந்துருக்குறாங்க. முன்னாடி வந்து இது வந்து கிடையாது. இப்போ தான் வந்து இந்த ஃபுட் கோர்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வெயில் டைமில் அங்கங்கே இந்த மாதிரி தண்ணீர் பிடிச்சி குடிக்கிறதுக்கு பண்ணார் வந்து நல்ல விஷயந்தான். இந்த ஆதியோகி சிலை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பன்னிரெண்டு அடி உயரம். இதை வந்து நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து திறந்து வச்சாங்க. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. திருமூர்த்தி சிலைகள் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் சர்ப்பவாசல் வழியாக உள்ளே போவோம் இல்லையா, அங்கே தான் வந்து இந்த திருமூர்த்தி சிலையும் வந்து இருக்குது. அப்புறம் அடுத்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய நந்தி சிலை மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, இதுவும் அங்கே தான் இருக்குது. ஸோ இந்த ஆதியோகி ஸ்டேச்சுக்கு முன்னாடி அந்த சர்ப்பவாசலுக்குள்ளே போகக்கூடிய அந்த கோயிலில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து போர்டு வச்சு காமிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஹைப்பை க்ரியேட் பண்ணும் இல்லையா நமக்கு, இதெல்லாம் அங்கே இருக்குது, நம்ம போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. பாருங்கள் நந்தி, ஸோ இதுவும் அங்கே தான் இருக்குது. வனசிரி வனதேவதை தியானம் லிங்கம் இருக்கக்கூடிய வெளி அவுட்டர் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு தியானலிங்கம் நூற்றி பன்னிரெண்டு அடி ஆதியோகி பிரம்மாண்ட சிலை. ஸோ இதை பார்க்கும்போதே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஆதியோகி உலகிலேயே மிகப்பெரிய மார்பளவு சிலை, பா கின்னஸ் ரெக்கார்டு. மாட்டு வண்டி சேவை.
ஸோ மாட்டு வண்டி வந்திருக்கு, ஏறி போக வேண்டியதுதான். ஸோ இது என்னன்னா, இங்கே ஆதியோகி பின்னாடி இருந்து அந்த பக்கம் சர்ப்ப வாசல் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே வரைக்கும் மாட்டு வண்டியில் கூப்பிட்டு போவாங்க. அந்த ஒன்று வருது. ஊ மாட்டு வண்டி சர்வீஸ் ஒரு ஆளுக்கு மாட்டு வண்டி சர்வீஸ் பத்து ரூபா. குழந்தைங்கன்னா மூணு வயசுக்கு மேலே கண்டிப்பாக டிக்கெட் எடுக்கணும், அவங்களுக்கும் பத்து ரூபா தான். ஸோ நம்ம மாட்டு வண்டியில் போல் நடராஜா சர்வீஸ் நடந்து தான் போக போகிறோம். பக்கம்தான், ரொம்ப லாங்லாம் கிடையாது. சும்மா வந்து ஒரு அரை கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்கும். ஸோ அப்படியே ஜாலியாக நடந்து போனால் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகிடும். நடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்தில் தான் நம்ம நடந்து போகணும். இந்த மாதிரி நிறைய கடைங்க வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு கடைங்கெல்லாம் இருக்கும், தெரியும். ஸோ இந்த கடைங்களில் நம்ம அப்படியே வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து போகலாம். நொறுக்கு தீனி, இல்லை தாகமாக இருக்குதுன்னா ஏதாவது குடிக்கிறதுக்கு குளிர்பானம், கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி ஏதாவது வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம். ஸோ நிறைய கடைங்க இருக்கும், போக போக வந்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். மாட்டு வண்டியில் போனீங்கன்னா நீங்கள் எண்ட் டு எண்ட் ஸ்டாப் தான். அங்கே ஆரம்பிச்சாச்சுன்னா நேராக அடுத்து அங்கே தான் போய் நிற்கும். ஸோ நடுவில் நீங்கள் ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா திரும்ப அங்கே இறங்கிட்டு மறுபடியும் ரிவர்ஸில் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா அங்கே கடைங்க இருக்கும், அங்கே தான் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பொது போக்குவரத்து யூஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இதாக இருக்கு பாருங்கள் பஸ் ஸ்டாப்பு. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பஸ்லாம் வந்து நிற்கும். ஸோ நீங்கள் இங்கேருந்து காந்திபுரம், கோயம்புத்தூர் காந்திபுரம் வரைக்கும் இந்த பஸ் சர்வீஸ் வந்து இருக்குது. ஸோ அங்கேருந்து நீங்கள் வெளியூர் போகிறதா இருந்தால் போய்க்கலாம். ஸோ கவர்மெண்ட் பஸ் நிப்பாட்டுற இடம் இதுதான், இதுதான் பஸ் ஸ்டாப். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைங்க இருக்குது பாருங்கள். மாட்டு வண்டி சர்வீஸ் இது வரைக்கும் வரும், இங்கே வரைக்கும் வரும். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ் நிற்கிற இடம். மாட்டு வண்டி இந்த இடத்துல வந்து யூட்டன் போட்டு அப்படியே திரும்பி போயிடும். ஸோ நீங்கள் இங்கேருந்து திரும்ப ஆதியோகி சிலைக்கு போகணுன்னா இங்கேருந்து மாட்டு வண்டி ஏறி இப்படியே போனீங்கன்னா அங்கே ஆதியோகி சிலைக்கு போயிடலாம். அதுதான் அந்த சர்ப்பவாசல். ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா தான் நீங்கள் தியானலிங்கம், லிங்க பைரவி, நம்ம இப்போது ஒன் பை ஒன்னாக பார்த்தோம் இல்லையா போர்டில், அது எல்லாமே வந்து இதுக்குள்ளே தான் வந்து இருக்குது. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, ஃபுல்லாக செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. எல்லாத்தையுமே வந்து நம்மளோட பேக்கு, ஃபோனு எல்லாத்தையுமே இந்த இடத்துல டெபாசிட் பண்ணிட்டு தான் நம்ம போகணும். இங்கே கவுண்டர் இருக்கு இல்லையா, வேல்யூவபிள் டெபாசிட் கவுண்டர், பொருட்கள் பாதுகாக்கும் இடம். ஸோ இங்கே எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டு போயிடணும். நமக்கு ஒரு டோக்கன் கொடுப்பாங்க, திரும்ப நம்ம வெளியே வந்து அந்த டோக்கன் கொடுத்தோன்னா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த சர்ப்ப வாசலில் தான் வந்து எல்லா விஷயமும் இருக்குது. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டிடக்கலை வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப யூனிக்காக வந்து அவங்க ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்க அந்த கோயிலில். அது வந்து ஒரு சிற்பமாக இருக்கட்டும், இல்லை ஒரு மணியாக இருக்கட்டும், இல்லை அந்த லிங்க பைரவி கிட்டே இருக்கிற அந்த சூலமாக இருக்கட்டும். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு விஷயமாக வந்து அவங்க வந்து அழகாக கட்டியிருப்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். Dhyanalingam opening six A M to eight P M. நம்ம இப்போது பேகு, மொபைல் ஃபோன் எல்லாத்தையும் வந்து டெபாசிட் கவுண்டரில் கொடுத்துட்டு உள்ளே போகிறோம். ஓகே, உள்ளே போயிட்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத திரும்ப வந்து சொல்கிறேன் நான். ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆதியோகி சிலைக்கு போனீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும், ஈவினிங் ஆகிடும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஏழு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதியோகி சிலைக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா லைட் ஷோ வந்து நடக்கும். ஸோ அதையும் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சரி, தியானலிங்கம் போயிட்டு வந்தாச்சு. எப்படி இருந்ததுன்னு உங்கள்கிட்ட சொல்லணும்ல, என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லணும்ல. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்ப்பம் அந்த இதுக்குள்ளே போனோம் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா தியானலிங்கம், லிங்க பைரவி, அப்புறம் சூரியகுண்டம், சந்திரகுண்டம். அதாவது சூரியகுண்டத்தில் வந்து ஜென்ஸு போய் குளிக்கிறது, சந்திரகுண்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் போய் குளிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உள்ளே வந்து இருக்குது. போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ஆனால் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இதை கட்டினவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு சல்யூட் வந்து சொல்லியே ஆகணும். என்னென்னா இதை கட்டினவர் ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து வந்து கட்டியிருக்கிறாரு. அது பழமையாகவும் இருக்குது, அதே நேரத்தில் புதுமையாகவும் இருக்குது. ஸோ இதான் வந்து அதில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப யூனிக்காக இந்த மாதிரி வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து வந்து அதை கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே நடக்கிற பூஜை விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மற்ற கோயில்களில் நடக்கிறத விட அந்த வழக்கமான முறையை வந்து வேறு மாதிரி வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பெண்கள் தான் வந்து பூஜை வைக்கிறாங்க. அங்கே பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுமையாக இருக்கும். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஃப்ரீயாக வந்து ருத்ராட்சம் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா இப்போ தானே வந்து சிவராத்திரி முடிஞ்சிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ருத்ராட்சம், ரெண்டு ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து கொடுத்தாங்க. இது போக பத்து நிமிஷம் ஃப்ரீ யோகா கிளாஸும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணாங்க. ஸோ பத்து நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீயாக வந்து உள்ளே தியானம் பண்ணோம், மெடிடேஷன் பண்ணோம். இது எல்லாமே உள்ளே நடந்தது. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு எங்கே போக போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஆதியோகி ஸ்டேச்சு கிட்ட நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஏழு மணிக்கு லைட் ஷோ இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு நம்ம அதை பார்க்கலாம். ஆதியோகி சிலைக்கிட்ட வந்தாச்சு. தெரியும் அப்படியே நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் லைட் ஷோ பார்க்குறதுக்கு. மத்தியானம் நீங்கள் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது செம்ம வெயில். அப்போ இருந்ததுக்கும் இப்போ உள்ளதுக்கும் டிஃப்ரெண்ட்டை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தரையில் ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க, புல் தரையில்.
நல்லாயிருக்கும் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மணி இப்போ ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. இன்னொரு ஆஃப் அன் ஹவர் இருக்குது. சூப்பராக அந்த இடத்துல புல்லில் ஜம்முன்னு உட்காந்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலை இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மலைங்க இருக்கா, அப்படியே காத்தோட்டமாக ஜம்முன்னு வந்து கொஞ்ச நேரம் புல் தரையில் புரண்டு படுத்து எந்திக்கலாம். சூப்பராக இருக்கும். இன்னும் சில நிமிடங்களில் லைட் ஷோ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. செம்ம க்ரௌட் இருக்கு பாருங்கள். லைட் ஷோ தான் இங்கே மெயின் ஸ்பெஷலே வந்து இதுதான். டெய்லி வந்து லைட் ஷோ வந்து நடக்கும். இருபது நிமிஷம் லைட் ஷோ நடக்கும். சூப்பராக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. Laser light show. So அதை பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ கூட்டம் வந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஊரில் கிராமத்தில் நைன்டிஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரை கட்டி தெருவில் உட்காந்து படம் பார்க்குறதுக்கு எல்லோரும் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி உட்காந்துருக்காங்க லைட் ஷோ பார்க்குறதுக்கு எல்லோரும்.
Adiyogi Divya Darshanam is a profound depiction of Adiyogi's unparalleled contribution to humanity.
ஒரு ஹாஃப் டே ஃபுல்லாக வந்து நம்ம இந்த ஈஷா யோகாவில் இருந்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோம். இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ இப்போ நம்ம கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்கே. நன்றி, வணக்கம்.